Hi my viewers, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளான் கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னா, இதுக்கு நான் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதுக்கு நான் ஒரு பாக்ஸ் காளான் எடுத்திருக்கேன். அதை சுடு தண்ணியை காய வச்சு அதில் இந்த காளானை போட்டு சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு அந்த சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம ஒவ்வொன்றாவே க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இதில் அந்த தூசி, மண் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதனால் இந்த மாதிரி தனியாக கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாக்ஸ் காளான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு வடை சட்டி வச்சு அதில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் சீரகம், பட்டை எல்லாம் சேர்த்து பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற காளானையும் எடுத்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நான் ஒரு தனியாக ஒரு பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்ன அப்படின்னா, பட்டை, சோம்பு, ஏலக்காய், சீரகம், மிளகு இது எல்லாம் சேர்த்த பவுட்ரு அது. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு கரண்டி ஒரு ஸ்பூனில் மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருந்தா இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வரும். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி கொதிச்சு வரும். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரை மூடி தேங்காவை திருவி தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது இந்த மாதிரி சுண்டி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்து அந்த கிரேவியை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாழை இலை போட்டு அதில் சுட சுட சாப்பாடையும் எடுத்து வச்சு அதுக்கு நடுவில் இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.